அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலமாக சில மேடைகளில் Airport Murthy என்று சொல்லக்கூடிய ஒரு சுயநலவாதி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை ஒருமையில் பேசிக்கொண்டு இருக்கிறார். தொடர்ந்து யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா Airport Murthy மிக ஒரு மேடையில் ஒரு இயக்கத்துடைய தலைவர் ஒரு மேடையில் ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு பேச்சு, தரைக்குறவு தரைக்குறைவாக பேசுகிறார். ஒரு பல்லாயிரம் லட்சக்கணக்கான தொண்டர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டை தவிர்த்து மற்ற மாநிலங்களில் அரசியல் செய்யக்கூடிய ஒரு ஆளுமை தலைவர் எழுச்சி தமிழர். அவரை வந்து ஒருமையில் வந்து பேசுகிறார். இந்த Airport Murthy என்றவர், அவர் மேல் எவ்வளோ குற்ற வழக்குகள் இருக்கிறது. இதில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பறையர் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ச இயக்கத்தை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறார். இந்த பறையர் சமூகம் ஃபுல்லாக என்னமோ இவர் பின்னால் தான் நம்ம இருக்கிற மாதிரியாகவும் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர் வந்து பறையர் சமூகம் மற்ற சாதி நட்பு அப்படின்னு சொல்லிட்டு சில கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து வடக்காடு கிராமத்தில் வந்து வீ ஊரவே எரிச்சாங்கல்ல, வீடு வாசல்லாம் எரிச்சாங்கல்ல. நீ எங்கே போன? Airport Murthy புடுங்கவா போன? உன்னுடைய சமூகம் பாதிக்கப்பட்டிருக்குல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிராமங்களில் பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த மக்கள். நான் தான் பெரிய பாதுகாவலர். நீ உனக்கு வந்து எழுச்சி தமிழரை வந்து நீ விமர்சனம் பண்ணாதான் உனக்கு சோறு, உன்னுடைய பொழப்பு அது அதாயிடுச்சு. ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் சாதி வரி கும்பலுக்கும் காசுக்காக அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. ஒரு ஒட்டுமொத்த சமூகத்துக்காக எங்கே பிரச்சனை நடந்தாலும் எங்கே வந்து மக்கள் பாதிக்கப்பட்டாலும் சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் அந்த மாவட்டத்துக்கே போய் ஆர்ப்பாட்டம் நடத்தி சில கண்டனங்களை வந்து அரசுக்கும் காவல்துறைக்கும் நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருக்காரு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர். பொறுப்பாளர்களும் அப்படிதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ எங்கே இருக்க? எந்த ஊரில் போய் இந்த சாதி வெறியர்களுக்காக நம்ம மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்கல்ல, நீ சொல்கிறத நாங்கள் வந்து பொதுவாக தமிழர்கள் அப்படின்னு தான் நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ இந்த பறையர் கூட்டமைப்பு, பறையர் சங்கம், எல் அதில் நல்லவங்களும் இருக்கிறாங்க, நல்லவங்களும் இருக்கிறாங்க, நம்ம சமூகத்துக்காக பாடுபடுறவங்களும் இருக்கிறாங்க. த தன்னுடைய பழைய வரலாறுகளை எடுத்து நிறையா பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் தலை வணங்குறேன்.
உன்னால ஒரே ஒரு கூட்டம், ஒரே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், வேங்கை வயல் பிரச்சனை, பல பிரச்சனைகளை நீ பேசுகிற வ வாய் பேசுதில்ல, நீ என்ன மயிரை புடுங்கின? எந்த இடத்துல எங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தினா, அதுக்கு எதிராக எந்த சாதி வெறியில கண்டித்து எங்கே நீ ஆர்ப்பாட்டம் நடத்தின? ஏதாச்சும் பசுமறையில் ஏதாச்சும் பண்ணுனியா? நீ உன்னுடைய தலைமையில் பண்ணுனியா? உனக்கெல்லாம் வெக்கம் இல்லையா? ஆ, தலைவரை இவ்வளோ விமர்சனம், அவர் காலடி மா மண்ணு தான், அவ அது கூட நீ தகுதி இல்லாத ஒரு ஆள். வெளிச்ச தமிழரன் பாதையில் நடந்து போறாருன்னா அவர் ஷூ கீழே இருக்க அந்த மண்ணு அடி, அந்த மண்ணு கூட நீ தகுதி இல்லாத ஆள். நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு மேடைக்கு மேடை உனக்கு அரசியல் பண்ண வேற வழியே இல்லையா? உன்னுடைய சமூகத்தை பற்றி பேசு, உன்னுடைய சமூக வளர்ச்சியை பற்றி பேசு, ஒவ்வொரு கிராமப்புறங்களில் வந்து பாதிக்கப்படுறாங்களா மக்கள், அவங்களுக்கு ஆதரவாக பேசு. எந்த மேடையில் நீ பேசியிருக்க? தலைவர் விடுதலை சிறுத்தையும் அவர் எழுச்சி தமிழரை மட்டும் விமர்சனம் செய்யாமல் எந்த மேடையில நீ பேசியிருக்க? மக்களுக்காக என்ன பேசியிருக்க? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிற. அரசியல் செய்ய, நாகரிகமாக செய்ய. இப்போ கடலூர் மாவட்டத்தில் அங்கே நடந்தது, இப்போ பேனரை கிழிக்கிறாங்க, அதை கிழிக்கிறாங்க. நீ ஒரு ஒழுங்காக மய ஒரு அரசியல் பண்ண துப்பு இல்லை. ஒழுங்காக பேசணும், அரசியல் ரீதியாக பேசணும், நம்ம மக்களுக்கு நல்ல வழியில் கொண்டு போகணும். நீ தான் வந்து ஒரு சாதி உடன்பாடுகளை வந்து பிரிவினையை உண்டாக்குற. நீ ஒன்றும் நீ பேசுகிறனால ஒரு மயிரும் பிடுங்க போகிறது கிடையாது, புரியுதா? அதை நல்லா நீ புரிஞ்சுக்க. ஒரு தலைமையேற்று ஒரு ஒரு இயக்கத்தை நடத்தக்கூடியவருக்கு ஒரு பொதுவான வெளியில் எப்படி பேசணும் அந்த நாகரிகம் கூட இல்லை உனக்கு. நீ எங்கள் தலைவருக்கு நீ அறிவுரை சொல்றியா? வாயை அடக்கி ஒழுங்காக பேசுனா பேசு, இல்லாட்டி இதை விட ரொம்ப கேவலம்தான் படுவார். இப்போ பறையர் சமூகம் மற்ற சாதி நட்புன்னு சொல்கிற, இங்கே ஒரே ஒரு நீ இந்த வடகாடுல அங்கே நடந்தது பிரச்சனையோ இல்லை இங்கே இன்னைக்கு கூட ஏதாச்சும் ஒரு மூலையில் நடந்துக்கிட்டு சாதி இந்துக்களுக்கு எதிராக வந்து இந்த தலித் மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க இந்த பறையர் சமூகம், இந்த கூட்டமைப்பு பிறர் சாதி நட்புன்னு சொல்கிற நீ மற்ற சாதிகளெல்லாம் ஒன்று திரட்டி எங்கே யாரா பின்னாடி, ஆர்எஸ்எஸ் பின்னாடி இருக்க, பாமக பின்னாடி இருக்க, நாம் தமிழர் இருக்க, உன்னுடைய நட்பு அதை பாராட்டுறோம். உன்னுடைய செயல்பாடு நல்லா இருந்துச்சுன்னா அந்த கட்சிகள் தலைமை ஏற்று உன்னை ஏற்றுக்கிட்டாங்கன்னா இவங்களை அழைச்சி வந்து ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும். சாதி இன்னும் ஒரு பாதிக்கப்பட்ட கிராம பறையர் சமூகம் எங்கே பாதிக்கப்பட்டிருக்கோ அதை கண்டித்து இந்த தலைவர்கள்லாம் வர வச்சு ஒரு ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திரு. நடத்திட்டு அப்புறம் பேசு.
ம் எது ஒரு அரசியலுக்கு ஒரு லாயக்கே இல்லாத ஆளு நீ வந்து. நீ பேசு வா, ஒத்தைக்கு ஒத்த பார்த்துக்குருவோம். ஆம்பளைனா வா, மீசை வச்சா போதுமா? டேய் இந்தா நான் வா, நான் மீசை வச்சிருக்கேன். ஒத்தைக்கு ஒத்த நீ நானும் மோதிக்கிறோம் வா. மதுரை தான் நானும் மோதி பார்ப்போமா? ஒரு அரசியல் செய்யக்கூடியவர் மக்களை எப்படி வழி நடத்தணும், ஒரு மேடையில் எப்படி பேசணும், ஆயிரம் தான் முரண்பாடுகள் இருந்தாலும் ஒரே சமூகம். அவர் வந்து பறையர் சமூகமே இல்லைன்னு நீ சொல்ற. ஏண்டா நீ பார்த்தியா? ஆ அவர் வந்து வந்தேறின்ற என்ன அனத்தையோ பேசிக்கிட்டு இருக்க. யாரா இருந்தா என்னடா, தமிழர் தானே? ஆ லட்சக்கணக்கான சிறுத்தைகள் அவர் பின்னாடி இருக்கிறோம். அவர் பறையரே இல்லைன்னு கூட வச்சுக்கிட. நீ சொல்ற மாதிரி நீ முட்டாள் சொல்ற, முட்டாள் சொல்ற. இன்னைக்கு இதே வாய் சொல்ற அன்னைக்கு தான் அன்னைக்கு எங்க தலைவருக்கு பின்னாடி நீ நின்று வேலை பார்த்த. ம் தமிழர் தானையா? பறையரோட இல்லைன்னு கூட இருந்து போதும். நீ எல்லாம் சொன்னாப்புல நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்க போறோமா? இல்லை இந்த மக்களை பூரா உண்டுருது. டே முதல்ல அரசியலை முதல்ல ஒழுங்கா அரசியல் படுத்து, மக்களுக்காக வேலை செய்ய, புரியுதா? நீ ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் பின்னாடி தெரிஞ்சுக்க, நல்லா வாயில வரப்போகுது. வெக்கம் இல்லாமல் பூரா சரிய கொளுத்தியவனுக்கே, இந்த மக்களை தாக்கியவனுக்கே, குடிசைகளை உடைமைகளை வந்து சூறைய ஆடினவனுக்கே அவனுக்கு பின்னாடி சப்போர்ட் நிற்கிற நீ எல்லாம் பேசுற. வெக்கம் இல்லாம அறிவு இல்லாம பெரிய மைக்கை பிடிச்சிட்டா பெரிய ஆளோ சொல்லுங்க. அரசியல் போனோம்னா எத்தனையோ இயக்கங்கள் இருக்கு, எத்தனையோ ஒரு கூட்டமைப்பு பறையர் சமூகத்துல இருந்து இருக்குது. அரசியல் படுத்தணும். நீ ஒரு ச பக்கத்து அரசியல் படுத்தினா இங்கிட்டு ஒரு கட்சி விடுதலை சிறுத்தை பண்ணிட்டு போகுது. உன்னுடைய கோட்பாடுகள் வேற மாதிரியா இருக்கும், உன்னுடைய அரசியல் பயணம் வேற மாதிரியா இருக்கும். விடுதலை சிறுத்தை ஒரு அரசியல் பயணம் பிடிக்கலையா, ஒதுங்கி நின்று உன்னுடைய மக்களுக்காக நீ என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போ. அதுதான் அரசியல். மேடையில ஒருமையில பேசுற ஒத்தைக்கு ஒத்தைய வா, நீ அவ்வளவு பெரிய சண்டியரா சண்டியரா? அதான் மேடைக்கு மேடை உனக்கு கைதட்டு வாங்கணும்னா எங்க தலைவரை சொன்னாதே உனக்கே பொழப்பு ஓடுது, கைதட்டு விழுகுது. வேற என்ன அரசியல் நீ பேசுற போற? வேற என்ன அரசியல் பேசுற போற? அம்பேத்கர் இதுகளை பற்றி வர பெரிய வள வரலாறுகள் சில முக்கியமான தகவலை எதுவும் பேச போறியா? எந்த மேடையில் பேசியிருக்க சொல்லு. இல்லை எனக்கு போட்டு காமி, இந்த மக்களுக்காக என்னென்ன நீ ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்க, எந்த மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லி காட்டு, பொது வெளியில விடு. ஏன் மைக்கு கிடைச்சாப்புல பெரிய இது பண்ணிக்கிட்டு இருக்க. சொந்த சாதிக்காரனை அடிக்கிறான், மிதிக்கிறான், குடிசையில கொளுத்துறான், அவனை கண்டிச்சு ஒரு சாதி வெறியர்களுக்கு எதுதான் கண்டிச்சு ஒரு கூட்டத்தை நடத்த துப்பு இல்லை. நீ மேடை மேடை வாய்ப்பு கிடைக்கும். இந்த திரு எழு எங்கள் தலைவரை நீ பேசினா மட்டும்தான் உனக்கு மேடை வாய்ப்பே. இல்லாட்டி ஒரு யாரும் சீந்த மாட்டாங்க உன்னையெல்லாம். உன்னை யார் சீந்த போறா? பெரிய ஒரு மாதிரியா பேசிக்கிற.
ஒரு மேடைக்கு போனோம்னா நாவடக்கங்கள் வேணும். நம்மளுக்கு எதிரியாக இருந்தால் கூட ஒரு மரியாதை கொடுத்து பேசணும். அரசியல் ரீதியாக வந்து அரசியல் கோட்பாடுன்றது வேற, ஒரு பிடிக்காத ஆளாக இருந்தாலும் இப்போ பாரு, இந்த திருச்சியில் இப்போ பார்த்துருக்குறாங்க பிஜேபியுடைய மாநில தலைவரையும் எல் முருகன் ஒரு அமைச்சரையும் வர்ற போக்கில் திருச்சி ஏர்போர்ட்டில் எங்கள் தலைவர் பார்த்துருக்கிறாரு. அதுதான் அரசியலோட பண்பு, ஒரு தலைவனுடைய குணம். நீ எல்லாம் வாயில நல்லா வந்துட போகுது. பொது மேடையில் பேசுகிறத பாரு, ஒத்தைக்கத்த வா ஓ பறையர் பறையர் பறையர்னு சொல்லிக்கிற நானும் பறையந்தேன். பெரிய நீ பிறர் சாதி கூட்டமைப்பு நட்பு அப்படின்னு சொன்னாப்புல உன்னை அடிக்காம விட போறானா? ஐயோ பாவம், அந்த மக்கள்லாம் உழைக்கிற மக்கள், இவனை நம்ம அடிக்கக்கூடாது. அந்த கூட்டமைப்பு அந்த சாதி அமைப்புகள் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோலில் கொண்டாட போகிறாங்களா? இந்த பறையர் சமூகம் இனிமேல் எந்த தவறும் ப நீங்கள் அவங்கள போய் அடிக்காதீங்கப்பா, அவங்க குடிசையை கொளுத்தாதீங்கப்பா அப்படி சொல்ல போகிறாங்களா? உன்னுடைய சுய புத்திக்காக உன்னுடைய சுயநலத்துக்காக இந்த சமூகத்தை வந்து இப்படி வழி நடத்திக்கிட்டு இருக்க, கேவலமாக வழி நடத்திக்கிட்டு இருக்க. சொந்த அறிவு இருந்தால் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் பொறுமையில் ஒரு மேடையில் பேசக்கூடாது. நீ என்ன ஆனால் இப்போ பேசிக்கிட்டு இருக்க, அநாகரிகமாக பேசிக்கிட்டு இருக்க, மேடைக்கு மேடை அநாகரிகமாக பேசிக்கிட்டு இருக்க. இது வரைக்கும் எங்கள் தலைவர் வந்து ஒரு உனக்கு ஏதாச்சும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரா? கண்டனம் தெரிவிச்சிருக்காரா? அதுதான் உனக்கும் எங்கள் தலைவருக்கு இருக்கிற வித்தியாசம். உனக்கு இதுதான் தெரியும், வேற அரசியல் ஒரு மயிரும் பிடுங்க தெரியாது தெரியாது. அங்கங்கே காசை வாங்கிட்டு திருமாவளவன் வந்து இந்த மேடையில் இப்படி பேசு, அப்படி பேசு, அதை பேசு, இதுதான் உனக்கு அஜெண்டாவே கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப நாளைக்கு ஓடாது. ஏற்பட்டு மூர்த்தி அண்ணா, ரொம்ப நாளைக்கு உன் படம் ஓடாது. அரசியலுக்கு வந்தேன்னா அரசியலை பேசு, புரியுதா? நீ யாரையும் மாற்றிட முடியாது, நாங்கள் யாரையும் நாங்கள் யாரையும் மாற்றிட முடியாது. புரிதல் ஒன்று ஒன்று இருக்குது. இங்கே யார் இந்த சமூகத்துக்காக உண்மையாக உழைக்கிறாங்க, அவங்க பல இன்ன இன்னலுக்கு ஆளாகும் போதில் யார் ஓடி வர்றா, பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணுறாங்க, மேலிடத்துக்கு காவல்துறைக்கும் அரசுக்கும் எப்படி கொண்டு போகிறாங்க, யார் மூலியமாக கொண்டு போகிறாங்கன்னு மக்கள் புரிஞ்சுக்கிருவாங்க. நீ சும்மா மேடையில் மைக்கை பிடிச்சிட்டு நாய் கத்துற மாதிரி கத்திக்கிட்டு தெரிஞ்சு வச்சுக்கவே, நீ கத்திக்கிட்டே தெரிய வேண்டியதான். மற்ற சமூகத்திலிருந்து கை தட்டு மட்டும் வாங்க முடியாது. ஏய் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் நல்லா பேசுகிறாரியா, ஏ நல்லா பேசுகிறாரியா, இவர் தான் உண்மையான. நான் பே நீ பேசுகிற யூடியூப் சேனல்லாம் கீழே பூரா பார்க்குறேன். நான் வன்னிய குலத்துலேருந்து வர்றேன், நான் தேர தேவர் சமூகத்துலேருந்து வர்றேன், என்னுடைய சப்போர்ட் உனக்கு தான், ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கு தான் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுறாங்க. இதே இது நீ தேர்தலில் நில்லு, தேர்தலில் நெல் உனக்கு ஓட்டு போடுறாங்களான்னு பார்ப்போம். ம் இல்லை மக்கள் எங்கேயாச்சும் பாதிக்கப்படும் போது இந்த கூட்டமைப்பு, இந்த சாதி நட்பு எங்கள் தலைவருக்கு மேலேயே மற்ற சமூகங்கள்லாம் நீ பயணம் செய்ய போகிற. நீ இப்போ வந்து கைதட்டினா தலைவர் எழுச்சி தமிழருக்காக கைதட்டிட்டு போகிற. அவருடைய வளர்ச்சி பிடிக்கல, மற்ற சமூகங்களுக்கும் பிடிக்கல. முற்போக்கு சிந்தனை உள்ள எல்லா சமூகத்திலையும் வந்து எங்களை தலைவர் வந்து நல்ல பேர் தான் எடுத்திருக்கிறாரு, அவங்கள விரும்புகிறாங்க. சில பேருக்கு சாதி வெறியர்களுக்கு வந்து பிடிக்கல. திமுக கட்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணி பலமாக விடுதலை சிறுத்தைகள் இருக்குது. தலைவர் வந்து திருமாவளவன் வந்து சிறப்பாக வழி நடத்தி போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறையா கோபங்கள் இருக்குது, மோட்டிவ்கள் இருக்குது. இதை எப்படி நம்ம என்ன பண்ணலாம்? அப்போ ஒரு காசுக்காக ஒருவர் இருக்கிறாரு, அவரை பிடிச்சோம்னா மேடைக்கு மேடை திருமாவளவனை வந்து விமர்சனம் பண்ணுனா அந்த மக்கள்லாம் திருந்தி அப்படியே மாறிடுவாங்க, ஏர்போர்ட் மூர்த்தி பின்னாடி வந்துடுவாங்க, ஒரு பயம் வரமாட்டாங்க. நீ அந்த வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆர்எஸ்எஸ் வந்து என்ன வேலை செய்தோ அதே இதை தான் நீ இப்போ நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. காசுக்காக மேடைக்கு மேடை கத்திக்கிட்டு இருக்கிற. இது ரொம்ப நாளைக்கு ஓடாது. உன்னுடைய அரசியல் பயணம்னா நம்ம நம்மளுடைய நம்மளுடைய சமூகத்துக்கு, நம்மளுடைய பறையர் சமூகத்துக்கு உன்னால் என்ன நல்லது செய்ய முடியுமோ, யார் வேணும்னாலும் கூட்டணிகளை இணைச்சிக்க, எந்த நட்பு எந்த சமூகத்தோடையும் நட்பாக இருந்துக்க, வாழ்த்துக்கள், சந்தோஷம், ஏற்றுக்கொள்கிறோம், உன்னை நான் பாராட்ட கூட செய்கிறேன். புரியுதா? அப்படி அரசியலை முன்னெடுத்து போய் ஏதோ உன்னால் முடிந்தது, உன்னுடைய அரசியல் உன்னுடைய மூளைக்கு நல்ல வேலை செஞ்சிச்சுன்னா அப்படின்னா நம்ம மக்களுக்கு நல்லது செய்யும். அதுதான் அவர் ஒரு இயக்கத்தோடைய தலைவர். ஏண்டா வடகாடுலாம் அங்கே போ தீ வச்சு கொளுத்தினா, வீடை கொளுத்தினா, உடமைகளை கொளுத்தினா, இப்போ இளைஞர்களை ஃபுல்லாக வழக்கு, ரெண்டு சைடு வழக்கு. இதை கண்டித்து எந்த மேடையில் நீ பேசியிருக்கிற? இல்லை வேற ஏதாச்சும் மேடைகள் பேசுகிற? யாருன்னே தெரியாது. இங்கே மதுரை மாவட்டத்தில் நீலாம் யாருன்னே தெரியாது. ம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மேல அளவுக்கு வந்தால் அதுன்னு அவங்க பார்க்கல, நான் வந்த பிறகுதான் சொன்னாங்க, யாருன்னே தெரியாது. சில அண்ணன்களை போரா முன்னாள் போராளிகள், கட்சியில் இருந்த போராளிகள் பேரை சொல்கிற அண்ணன் சரஸ்குமார் அண்ணனை பேர் இதுகளை சொல்கிற, நீ தும்பப்பட்டியில் இருக்கிற அண்ணன் சரஸ்குமார் அண்ணன், சில அண்ணனுடைய பேரை சொல்கிற. ம் வேறு யார் இப்போ அந்த நம்மளுடைய சமூகத்துக்கு யார் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறா? உனக்கு யாரா இது? உனக்கு யார் யா எதிரி முதல்ல சொல்லு. உனக்கு எதிரி யாரு? திருமாவளவனா எதிரி? திருமாவளவன் வந்து இந்த கிராமப்புறங்களை பறையர் சமூகத்தை பூரா அடித்து நொறுக்குறாங்க, தாக்கப்படுறாங்க, உடைமைகளை பூ வீடெல்லாம் கொளுத்துறாங்களா? அதை கண்டித்து பேசியா எல்லாம் அரசியல் பேசுகிற அரசியல்.
இந்த ஒருமையில் பேசுறது நுப்பாட்டிடும், அது உனக்கு தான் நல்லது. நீ மேற்கொண்டு மேற்கொண்டு வந்து தலைவரை வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, நீ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரணும் அப்படின்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஒரே சமூகத்துக்குள்ள வந்து நீ வந்து உன்னுடைய சுயநலத்துக்காக, உன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக ஒரு சமூகத்தை அழித்து கொண்டு இருக்கிறாய். நீ வந்து அழிக்கிறா. இந்த ஒன்றை மட்டும் செய்ய. எந்த அரசியல் கட்சியோடைய நீ வந்து உன் வீட்டை, நம்ம சமூகத்துடைய வீட்டை கொளுத்தியவனுக்கே கை கோர்த்து நில்லு. ஏன்னா மதவாத கும்பலோடு நீ கை கோர்த்து நில்லு. நீ நிற்கிற இடம் உன்னுடைய சமூகத்துக்கு நல்லது நடக்கணும், உன்னால சமூகத்துக்கு நல்லது நடக்கணும். அதை அரசியல் பண்ணு, அரசியல் பண்ணும். அதை பண்ண துப்பு இல்லாமல் மேடைக்கு மேடை மேடை வேற அரசியலே இல்லாத மாதிரியே கைத்தட்டுக்காக பிச்சை எடுத்துக்கிட்டு திர்ற. ஆ வேற பொழப்பு இல்லையா உனக்கு? வேற அரசியல் பேச துப்பு இல்லையா? பேசுப்பா. வடக்காடு இந்த இங்கே இருக்கிற கிராமப்புறங்கள் சேரிகள் பாதிக்கப்படுதுல, அங்கே உன்னுடைய சாதி நட்பு கூட்டமைப்பை கூப்பிட்டு அந்த தலைவர்களெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம், சாதி வெறியர்களுக்கு ஒரு சேரி பாதிக்கப்படுதா, அந்த சாதி எந்த சாதிக்காரன் வந்து ப தாக்கப்பட்டானோ அவனை கண்டித்து உன்னுடைய கூட்டமைப்பு சார்பாக உன்னுடைய தலைமையில் உன்னுடைய நீ யார் யார் கைகோர்த்து இந்த சாதிவாதிகளுக்கும் மதவாதிகளுக்கும் கூசா தூக்கிட்டு திர்றீல, அவங்கள வச்சு ஒரே ஒரு ஆர்ப்பா ஆர்ப்பாட்டம் நடத்திவிடு. சாதி வெறிகளை கண்டித்து இத்தனை தலைவர்கள் வந்தாங்க. ஐயா ராமதாஸ் வந்தார், அண்ணன் சீமான் வந்தார், இன்னும் இந்த இதில் ஃபார்வர்டு பிளாக்கு திருமாறன்ஜி அண்ணன் வந்தார், இன்னும் நிறைய இயக்க அண்ணன்கள்லாம் வந்தாங்கன்னு சொல்லி இவங்களெல்லாம் கூட்டம் வச்சு ஒரு சாதி இந்துக்களுக்கு எதிராக அந்த சாதி வெறியேற்றத்தை கண்டித்து இவர்களெல்லாம் கண்ண கண்டன முழக்கம் இட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லு. நான் மொட்டை எடுத்துக்கிறேன். ஏர்போர்ட் மூர்த்தி நான் நான் மொட்டை எடுத்துக்கிறேன். நான் பேச்சு மாறல, மீசையும் கூட எடுத்துக்கிறேன். மீசையை பற்றி பேசுறதுக்குலாம் உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? முதல்ல என்ன அந்த மக்களுக்காக, என்ன அந்த பறையர் சமூகத்துக்காக என்ன மயிரை பிடிங்கிட்டேன், என்ன செஞ்சிருக்க? ஆரம்ப காலம் ஏதாச்சும் செஞ்சிருக்கலாம், வச்சிருக்கலாம். இப்போ பேசுறது நீ ஏன் உன் நைட்டில் தூங்கும் போது நினச்சி பாருங்க முதல்ல. காசுக்காக இப்படியா? ஆ காசுக்காக தான் கண்ணே குத்த சொன்னா குத்திக்கிருவியா? உனக்கு அறிவு இல்லை, சொந்த புத்தி இல்லை. எப்படி இருந்த மக்கள் இன்னைக்கு எப்படி மாறி இருக்காங்க, இந்த சமூகம் எப்படி மாறி இருக்கு, எப்படி இன்னைக்கு அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் உனக்கு அறிவே இல்லையா? தெளிவு இல்லையா? நீ ஆரம்ப காலங்களில் இருந்தவர் தானே, ஆரம்ப காலங்களில் இருந்தவர் தானே. இந்த மக்கள் எப்படிலாம் பாதிக்கப்பட்டாங்க, எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, இன்னைக்கு எப்படி மாறி இருக்கு, யாருனால மாறி இருக்கு? ம் நீலாம் இன்னும் சில கிராமங்கள்ல நீ யாருன்னே தெரியாது, எனக்கே தெரியாது.
என்ன செஞ்சிருக்க இந்த சமூகத்துக்காக? என்ன செஞ்சிருக்க? இல்லை எங்கெங்கே பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்க? எங்கேயாச்சும் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கியா? காவல்துறையை கண்டித்து ஏதாச்சும் பண்ணியிருக்கியா? சாதி வெறியர்களை எதிர்த்து பண்ணியிருக்கியா? ஒரு மயிரும் இல்லை. போயா போய் அரசியல் செய்யப்பார். மக்களை வச்சு உன் பின்னாடி வர்றவங்க வரட்டும், நல்லது தான். ஒரு சமூகமாக ஒன்று ஒன்று சேருங்க, ஒன்று சேர்ந்து நல்லது பண்ணுங்க, மக்களுக்காக நல்லது பண்ணுங்க, நல்லதை பேசுங்க. முதல்ல தலைவர் திருமாவளவனை பற்றி பேச உனக்கு கைதட்டு மட்டும் கிடைக்கும், கொஞ்சம் காசு கிடைக்கும், அது நீ பொழைச்சிக்கிறவ. உன் பின்னாடி இருக்கிற உன்னுடைய மக்கள் சில பேர் அவங்கள பற்றி நினச்சி பார்த்தியா நீ? ஆ, அறிவு இல்லாமல் போயிட்டு ஒரு மேடையில் போயிட்டு ஒரு எவ்வளோ பெரிய தலைவர் தெரியுமா உனக்கு? ஆ, அவர் கிரண்டக்கால் மயிறு கூட நீ வர மாட்டேனா முதல்ல. இதான் உனக்கு மரியாதையாக பேசி ஒரு இயக்கத்தை நடத்தினேன்னா மரியாதையாக பேசி நல்லது இந்த மக்களுக்காக, இந்த பறையர் சமூகத்துக்காக. நானும் பறையன் தான், எனக்கு வெக்கமாக இருக்குது. உன்னைய கண்டித்து ஒரு வீடியோ போடுறேன்னா எனக்கு வெக்கமாக இருக்குது. என்னுடைய சாதிக்காரர் இருந்தாலும் எங்கள் அண்ணன் தான். உன்னை கண்டித்து பேசுறது கூட எனக்கு வெக்கமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. போய் முதல்ல போய் வேலை ஒரு அரசியல் நல்ல அரசியலை பண்ணு. நீ அடுத்தெல்லாம் பேசுனேன்னா நீ எல்லா மாவட்டங்களும் சத்தியமாக நீ உள்ள நுழைய வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே இருக்காது. ஒரு அரசியல்னா என்னன்னா நாகரிகம் முதல்ல வேணும். ஒரு ஒரு லீடராக இருக்கிறவங்க ஒரு நாகரிகங்கள் வேணும். ஒரு மேடையில் எப்படி பேசணும், தனிமையில் கூட நம்ம தனிப்பட்ட முறையில் என்ன வேணாலும் பேசிக்கலாம், வச்சுக்கலாம். ஒரு பொதுவான மேடை, எல்லா சமூகங்களும் எல்லா கட்சிக்காரர்களும் இருக்கிற மேடையில் அப்படிலாம் பேச கூடாதுன்னு நல்லா அப்படி சிந்திச்சிருக்கணும். கை தட்டுக்காண்டி ஹா இப்படி திரும்ப வா ஒத்த சோத்தை பார்த்துக்கிடுவோம், என்ன புது நீரை போகிற? உன்னால் கருத்தியல் ரீதியாக வந்து கருத்தியல் ரீதியாக நான் ஒரு ஒன்றிய துணை செயலாளர் தான், வா ரெண்டு பேரும் உட்காந்துக்குருவோம், தலித் அரசியலை பற்றி நம்ம பேசுவோம், ம் அரசியலை பேசுவோம். அடாவடித்தனம் ரவுடித்தனம் பண்ணுறதுக்கு அரசியலுக்கு வர்ற, பொறுமையில் அப்படி பேசுறதுக்கு நீ அரசியலுக்கு வர்ற, இயக்கம் நடத்துகிற, இது தவறான ஒரு பாதிக்கப்பட்டு இன்னும் நல்ல ஒரு நிலைமைக்கே வரல இந்த சமூகம். இப்போ தான் ஒன்று ரெண்டு கிராமங்களில் ஒரு சில பேர் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு அளவாச்சும் ஒரு பொருளாதார ரீதியாக வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆ, வேற அரசியலே இல்லையா? எத்தனையோ கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கியா, இந்த சமூகம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதை பற்றி கத்து. நான் வர்றேன், கூட வர்றேன், என்னுடைய மக்கள் இப்படி பாதிக்கப்படுறாங்க, என் வீட்டை கொளுத்துறாங்க, உழைக்கிற மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டும் அவங்களுடைய உடைமைகளை எரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சாதி வீரியருக்கு எதிர்த்து கண்டன குரல் எழுப்பு. அதை விட்டுட்டு தலைவரை பேசுகிறதே ஒரு வேலை மசுரா வச்சுக்கிட்டு நீ எல்லாம் நல்லா வந்துட போ. ஓ.